நம்ம ஊர் தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ஸையெல்லாம் விண்வெளி வாகன ரேஞ்சுக்கு வச்சுருக்காங்க. அதுக்கு போயிட்டு வீடியோ போட்டு திட்டுறாங்கப்பா. இதெல்லாம் நியாயமா? நீங்கள் நானெல்லாம் நினச்சேன்னா அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் நம்மளால் போக முடியுமா? யோசிச்சு பாருங்கள். எலான் மஸ்க்கு கூட செய்ய முடியாத ஒரு காரியத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நமக்காக செய்யுது. அதுலேயும் சில பஸ்ஸு தான் இப்படி, மற்ற பஸ்ஸுக்கெல்லாம் இந்த ஃபெசிலிட்டி கிடையாது. அதை போயிட்டு எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க பாருங்களேன். இல்லை, அதில் உண்மையில உள்ளுக்குள்ளே உட்காந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அது இந்த வெளியிலேருந்து இந்த ஃபயர் எல்லாம் பயங்கரமாக கீழே போயிட்டு அப்படியே மேலே எழும்புறப்ப உள்ளுக்குள்ளே அப்படியே அந்த ஃபீல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஃபீலை அவன் ஆயிரம் கோடி ரூபா போட்டு எடுத்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க வெறும் ஐம்பது ரூபாயில அந்த ஃபீலை கொடுக்குறாங்கய்யா. அதுக்கு போயிட்டு பாவம், எனக்கு உண்மையில மனசு கஷ்டமாக போச்சு. எப் இதுக்கு தான் நல்லதே பண்ணுறது இல்லை, அதை பண்ணாலும் வெளியில் சொல்லிக்கிறது இல்லை, பெருமை பீத்துறது இல்லை. எங்கள் ஊர் பஸ்ஸெல்லாம் இந்த மாதிரி பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பஸ்ஸு. அதுலேயும் த பாருங்கள், ஒருத்தருக்காக அதில் நீங்கள் அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலே சார், ஸ்பேஸில் கூட இந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் இருக்காது, இங்கே பயங்கரமாக இருக்குது உண்மையிலே. பாருங்களேன்.
எம்எஸ் சாமி மக்களே, நான் பேசுகிறது உங்களுக்கு காதில் விழுதா அப்படின்றது கூட எனக்கு தெரியல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு நாற்பதுங்க. கரெக்டாக ஒரு பன்னெண்டே முக்கால் நினைக்கிறேன், இல்லை ஒரு மணி ஒரு மணிக்கு சென்னை கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த பஸ்ஸில் ஏறினாங்க. நெய்வேலி போகுதுங்க அந்த பேருந்து. சாரிங்க, சாதாரண பேருந்து இல்லை, அல்ட்ரா டியூலக்ஸ் பேருந்து அப்படி தான் நேம் போர்டில் போட்டிருந்தாங்க. அல்ட்ரா டியூலக்ஸ் நெய்வேலி டவுன்ஷிப் அப்படின்றது தான் இதோடைய போர்டில் போட்டிருக்க பேர். ஸோ பார்த்துக்கோங்க, அல்ட்ரா டியூலக்ஸ். ஸோ நெய்வேலின்றது ஒரு முக்கியமான நகரம். நிறைய படிக்கிறவங்க, படிக்கிற பசங்க நிறைய நிறைய பேர் வந்து பயணிப்பாங்க இந்த பேருந்தில். வயசானவங்க வந்து நிறைய பேர் பயணிப்பாங்க. எப்படி இருக்கு பாருங்க இந்த பேருந்தினுடைய. நிறைய இப்போ புது மாடல் பேருந்துல நிறைய விட்டுருக்காங்க. ஆனால் இந்த பஸ் இந்த பஸ் ஏன் என்ன மாற்றாமல் இருக்காங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஈவன் அந்த பைபாஸில் வந்தேன் இல்லைங்களா, அந்த நெடுஞ்சாலையில், திருச்சி சென்னை இந்த நெடுஞ்சாலையில், அப்போ கூட இந்த சின்ன சின்ன ஸ்பீடு பிரேக் வரும்போது கூட அவ்வளோ சத்தங்க. பஸ்ஸு அப்படியே குலுங்குது, கொஞ்சம் கூட தூங்கவே முடியல. அங்கேயே அப்படின்னா விக்கிரவாண்டி தாண்டி கேட்கவா வேணும். விக்கிரவாண்டியை தாண்டி தான் இப்போ கரெக்டாக இப்போ தென்பெண்ணையாருக்கு மேலே போய்கிட்டு இருக்க, கண்டரக்கோட்டை தென்பெண்ணையாருக்கு மேலே போய்கிட்டு இருக்கு பஸ்ஸு.
சுத்தமாக ஒரு பார்த்துக்கோங்க. பாவம் டிரைவருங்க என்ன பண்ணுவாங்க, டிரைவர் அவரால் முடிஞ்சது அவர் பண்ணுற. ஏன்னா இது சின்ன ஸ்பீடு பிரேக் கூட அவ்வளோ சத்தம் கொடுக்குது. எல்லாமே தட தடன்னு ஆடுதுங்க பாருங்க. எல்லாம் அப்படியே தொங்குது வச்சுக்கிட்டு. இதே போல் இந்த கம்பி பாருங்க, மேலே ஜாயிண்டே அப்படியே தொங்குது, போயிட்டு அடிக்குது. எல்லாம் ஒரு சின்ன நெரு சின்ன பள்ளம் வந்தால் கூட எல்லாமே ஒன்றோட ஒன்று ஆடி உங்களை தூங்கிக்கிட்டு இருக்கவங்கள சாரி தூங்கவே முடியல. ஒரு முக்கியமான நகரத்துக்கு பஸ்ஸு போகிட்டு இருக்கு. அதுவும் அல்ட்ரா டீலக்ஸ்னு போட்டு சாதாரண பேருந்து பயணத்தை காட்டிலும் இருபது ரூபாய் அறுபது அதிகமாக தான் இருக்குது அந்த பேருந்தில் கட்டணம். எல்லா பேருந்தும் நிறைய மாடர்ன் பேருந்தெல்லாம் இப்போ நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நானும் பார்க்குறேன் உள்ளூரில் டவுன் பஸ் கூட நல்ல கண்டிஷனில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இது ஒரு முக்கியமான ஒரு பஸ் ரூட். இது சென்னையிலேருந்து நெய்வேலிக்கும் எப்போவுமே நிறைய கூட்டம் போய்கிட்டு தான் இருக்கும் அந்த பஸ்ஸில். ஆனால் இன்னமும் அந்த பேருந்து மாற்றாம இருக்காங்க. பேரை மாற்றலைனா கூட பரவாயில்ல, அல்ட்ரா டீலக்ஸ்னு போட்டிருக்காங்க பாருங்கள், அதையாவது கொஞ்சம் எடுங்க தயவு செஞ்சு. இந்த இடத்துல ஒரு பெரியவர் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அவரால் பாவம் முடியல, அவர் முன்னாடி போய் உட்காண்டாரு. நீங்கள் இந்த பஸ்ஸில் பயணம் பண்ணிங்கன்னா நெய்வேலி, அதாவது சென்னை பக்கத்துலேருந்து நெய்வேலி போகிற பஸ்ஸுங்க அது. நீங்கள் இந்த பஸ்ஸில் பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த பஸ்ஸை தயவு செஞ்சு மாற்றுங்க. எல்லாம் தொங்குது. அதுவும் நைட்டில் போகிற பஸ்ஸு. அவங்க ஓட்டுநர் எவ்வளோ கண்ட்ரோலாக ஓட்டினாலும் பேருந்து பேருந்துக்குள்ளே நிறைய ப ஏன்னா ஓரளவுக்கு இப்போ பயணிகள் கம்மியாக இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா அப்புறம் கட்டுப்பாட்டை இழந்து அப்படி இப்படின்னு ஏதாவது நியூஸ் வரதுக்குள்ளே தயவு செஞ்சு இந்த பேருந்தை மாற்றுங்க. நன்றிங்க.